ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். சம்பள பணம் வந்த உடனே இப்படி நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா பணம் கையில் தங்குவதோட உங்களுக்கு வருமானமும் அதிகரிக்குங்க. மாதம் மாதம் ஏதாவது ஒரு விலைய செலவு வந்து விடுகிறதா, என்ன செய்தால் அனாவசிய செலவுகளை தவிர்க்கலாம் என்றும் பலரும் இன்றைக்கு யோசிக்கிறார்கள். வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் அதிகரித்து படிப்படியாக உயர வேண்டும் என்ற ஆசை அனைவருக்குமே இருக்குங்க. ஆனால் பல தொழில்கள் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குங்க. மாத வருமானம் பெறுவோரோட நிலையும் இதுவாக தாங்க இருக்கு. கையில் வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியல என்று மாத சம்பளத்தாரர்கள் பலர் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு தினசரி வருமானமும் மாத சம்பளம் பெறுபவர்களுக்கு மாத வருமானமும் பெருக வேண்டும். வீண் விரய செலவுகள் தவிர்த்து சுப விரய செலவாக மாற சில வழிகள் இருக்குங்க. வருமானத்தை இப்படி நீங்கள் பயன்படுத்திங்க அப்படின்னா அந்த வருமானம் அதிகரிப்பதோடு பணம் வீண் விரயமாகாமல் கையில் தங்குங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் தாங்க இந்த விநாயகர் பெருமான். எந்த காரியத்திலும் தொடக்கமாக விளங்கக்கூடியவர் தாங்க இவர். பொதுவாக கேதுவால தோஷம் ஏற்பட்டாலும் கையில் பணம் தங்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்கங்க. அதற்கு நாம விநாயகரை தாங்க வழிபடணும். கையில பணம் தங்க எல்லையில உள்ள விநாயகர் கோவில்ல சம்பளம் வாங்கிய உடனே அந்த பணத்துல விநாயகருக்கு எள் படைத்து தேங்காய் உடைத்து வழிபடலாம். அப்படி இல்லையா அவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி நீங்க வழிபடலாங்க. இப்படி செய்வதால செலவுகள் குறைந்து நீங்க நினைத்தது நிறைவேறுங்க. அடுத்ததுபடியாக கோதானம் இடுபவரை வெயில் வருத்தினாலும் வறுமை தீண்டாது என்பது முன்னோர்களோட கூற்றுங்க. தானங்கள்ல பசு தானம் தாங்க மிகவும் விசேஷமானது. பசுவை நாம மகாலட்சுமிக்கு இணையாக பார்க்கிறோம். அதனால உங்க கையால பசுமாட்டிற்கு எள்ளு, புண்ணாக்கு, கீரை, பழங்கள் வாங்கி தானமாக கொடுக்கணுங்க. இதன் மூலம் மகாலட்சுமியோட அருள் கிடைத்து வீட்டில் பணம் தங்குங்க. ஆஞ்சநேயரை தொடர்ந்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் பண கஷ்டம் நீங்கும். அதனுடன் வேண்டுவதெல்லாம் கிடைக்க பெறலாங்க. அதே போல துளசி மாலையும் வடை மாலையும் சாத்தி நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல காரியங்கள்ல வீரியமாக்கி வெற்றியை கொடுக்குங்க. சம்பளம் வாங்கிய உடனே குண்டு மல்லி வாங்கி துர்க்கைக்கு சாற்றினால் வருமானம் நிச்சயம் பல மடங்கு உயர்வதோட கையில பணம் எப்போதுமே தங்குங்க. இந்துக்கள் பாம்பை வந்து தெய்வமாக வழிபடுவது வழக்கங்க. இதனால பல நூறு ஆண்டுகளாக பாம்பு புற்றுல பால் ஊற்றுவது, முட்டை வைப்பது போன்ற பழக்க வழக்கங்கள் இருந்து கொண்டே தாங்க வருது. அதே போல நாமும் பாம்பு புற்றிற்கு பால் வைத்தால் வருமானம் அதிகரித்து செலவுகள் குறையுங்க. நாம் சம்பாதிக்கும் பணத்திலிருந்து ஒரு சிறு தொகையை இல்லாதவர்களுக்கு நம்ம கொடுக்கணுங்க. ஆதரவற்ற இல்லங்களுக்கும் வீதியில் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கும் உங்களால முடிந்த அன்னதானத்தை நீங்க செய்யணுங்க. இந்த தானத்தெல்லாம் நீங்க பணமாக செய்யாமல் உணவாக செய்தால் சிறப்பாக பலனை பெறுவீங்கங்க.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.